Kovai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து லோகு. சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மயிலம்பட்டி ஏரியாங்க. மயிலம்பட்டி டு அவிநாசி ரோட்டில் இருக்கிற விபிகே லேஅவுட்லேருந்து ஒரு சைட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். சைட்டோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Covai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. 23 அடி ரோட்டில் வருது. டைமென்ஷன் வந்து 30க்கு 54ங்க. 3.75 சென்ட் வருதுங்க. சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 12 லட்ச ரூபாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8778861598 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.